ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வீரருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து வாய்ப்பே வந்து கிடைக்க போகிறது கிடையாது. இந்த ஆஸ்திரேலிய தொடர் தான் கடைசியான தொடர். இந்த தொடர்லையும் வந்து பிளேயிங் லெவனில் அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி திட்டவட்டமாக வந்து rohit sharma வந்து மறுத்திருக்காரு. இனிமேல் ஆடவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான காரணத்தையும் வந்து இப்போ வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இதில் வந்து வேகப்பந்து வீச்சாளர்கள் தான் அதிகமான பேர் வந்து இருந்தாங்க. ஜென்ரலாக இந்தியாவில் இருக்க ஆடுகளங்கள் அப்படிங்கிறப்ப ஸ்பின்னுக்கு வந்து ஃபேவராக வந்திருக்கும். அதனால் ஸ்பின்னர்ஸ் அதிகமான பேர் யூஸ் பண்ணுவாங்க. பட் வந்து ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கு நம்ம வந்து போயிட்டோம் அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலிங்க்கு ஏற்ற மாதிரி தான் பிச்சர்ஸ் வந்து இருக்கும். அதனால வந்து வேகப்பந்து வீச்சாளர்களை தான் பெரும்பாலும் வந்து பயன்படுத்துவாங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்லையுமே bumrah இருந்தார், சிராஜ் இருந்தார், ஹர்ஷித் ராணா இருந்தார், வாஷிங்டன் சுந்தருக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி நிதிஷ்குமார் ரெட்டியும் வந்து இருந்தார். அவருமே வந்து ஒரு ஸ்பின்னர் கிடையாது, அவர் வந்து ஒரு மீடியம் ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கிறப்ப நம்ம அஸ்வின், ஜடேஜா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பிளேயிங் 11ல் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. இது வந்து முதல் டெஸ்ட் போட்டியில் மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் நடக்க போகிற 4 டெஸ்ட்லையுமே தமிழக வீரரான அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதற்கு வந்து முன்னோட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாவுக்கும் பிரைம் மினிஸ்டர் 11 அணிக்கும் இடையேயான ஒரு 2 நாள் பயிற்சி ஆட்டம் வந்து நடந்துச்சு. அதுலேயுமே ஜடேஜா சில ஓவர்ஸ் வந்து போட்டார், அதேமாதிரி பேட்டிங்கும் வந்து பண்ணார். பட் அஸ்வினை பொறுத்த வரைக்கும் வந்து அவருக்கு வந்து பவுலிங்கும் கொடுக்கல, பேட்டிங்கும் வந்து கொடுக்கல. இப்போ இந்த பயிற்சி ஆட்டத்தில் வந்து virat kohli ஆடலை, bumrah வந்து ஆடலை. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஆடலை அப்படின்னாலுமே அவங்க நெட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணாங்க. virat kohli இப்போ ஃபார்மில் இருக்காரு, அதே ஃபார்மை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயிற்சி ஆட்டத்தில் ஆடலை. bumrah வுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு bumrah ஆட வைக்கல. கோலி மற்றும் bumrah ரெண்டு பேரையும் வந்து ரெஸ்ட்ல வந்து வச்சிருந்தாங்க. பட் இன்னொரு புறம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஸ்வினை வந்து அப்படியே வந்து ஓரங்கட்டுற மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து செஞ்சிருக்காங்க. ஒருவேளை இதுக்கப்புறம் நடக்க போகிற போட்டிகளில் வந்து 2 ஸ்பின்னரை வந்து யூஸ் பண்ணால் கூட வாஷிங்டன் சுந்தர் மற்றும் நம்ம ஜடேஜா இவங்களுக்கு மட்டும் தான் வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு காரணமாக வந்து அஸ்வின் என்ன சொல்கிறாங்கன்னா, அஸ்வின் வந்து ஃபாரின் மண்ணை விட நம்ம இந்தியாவில் நடக்கிற போட்டிகளில் தான் வந்து நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு, அதிகமான விக்கெட்ஸ் எடுப்பார். அப்படி இருந்துமே கூட நியூசிலாந்து தொடரில் நியூசிலாந்து ஸ்பின்னர்ஸ் வந்து அதிகமான விக்கெட்டை கைப்பற்றினப்ப நம்ம அஸ்வின் வந்து பெருசாக வந்து விக்கெட்டை வந்து கைப்பற்றலை. இது ஒரு புறம். இன்னொரு புறம் வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் இது வரைக்கும் 18 இன்னிங்ஸில் அஸ்வின் ஆடி இருக்காரு, 39 விக்கெட்ஸை மட்டும்தான் வந்து வீழ்த்திருக்காரு. அதுலேயும் அதிகபட்சமாக ஒரு இன்னிங்ஸில் 4 விக்கெட் மட்டும்தான் வந்து எடுத்திருக்காரு. அதனால வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் பெருசாக அஸ்வின் வந்து ரெக்கார்டு வந்து வைக்கல, இந்திய மண்ணிலையும் வந்து சொதப்பியிருக்காரு. அதனால வந்து அஸ்வினை அப்படி தொடர்ந்து வந்து ஓரங்கட்டுறதுக்கு வந்து முடிவு பண்ணிட்டாங்களாம். இதுக்கப்புறம் நடக்க போகிற 4 போட்டியிலையும் வந்து அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்க போகிறதில்ல. இப்போ ஆடுற கடைசியாக இப்போ வந்து நம்ம டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு முன்னாடி இந்தியா வந்து ஆடக்கூடிய அந்த கடைசி தொடர் வந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம ஆடிட்டு இருக்க ஆஸ்திரேலியா தொடர் தான். ஸோ இதுலேயே அஸ்வின் ஆடலை அப்படின்னா கண்டிப்பாக டெஸ்ட் வேர்ல்டு கப் பிளேயிங் 11ல் அஸ்வின் வந்து இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இந்த தொடரில் வந்து ஒருவேளை அடிஷ்னல் ஸ்பின்னர் தேவைன்னா ஜடேஜாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா. வாஷிங்டன் சுந்தர் வந்து அவருடைய பவுலிங் ஸ்டைலு, அவர் போடுற வேகம் அப்படிங்கிறது ஓரளவு வேகப்பந்து வீச்சுக்கும் சாதகமாக வந்து இருக்கும். பேட்டிங்லையும் அஸ்வினோட வாஷி வந்து நல்லா ஆடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வாஷி மற்றும் ஜடேஜாவுக்கு தான் இனிமேல் வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இனிமேல் வந்து அஸ்வின் வந்து டெஸ்ட் cricket ல இருந்து அவ்வளோதான், இனிமேல் அவர் வந்து ரிட்டையர் முடிவு வந்து அனௌன்ஸ் பண்ண வேண்டியதான், அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி இந்திய அணியில தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒதுக்கியிருக்காங்க. நன்றி.